Time Science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்கறது என்னன்னா, கடக லக்னம். கடக லக்னத்திற்கு சனி திசை. கடக லக்னத்திற்கு ஏழு எட்டு கூடவரா வருவாருங்க சனி. அப்படி வரும்போது அவர் எங்க மறைஞ்சு இருந்தாருன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கு, நற்பலன்களை வழங்குறாரு. எங்க இருந்தா கெடுக்கிறாரு அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாங்க. ஏன்னா அவர் ஏழு எட்டு கூடவரா வந்துடுறாரு, கலசரஸ்தானத்துக்கும் அஷ்டமஸ்தானத்திற்கும் வந்துடுறாரு. அப்படி இருந்து அவர் வீட்டை பார்த்தாருன்னா கெடுக்கிறாரு, ரொம்ப கெடுக்கிறாரு. கடக லக்னத்திற்கும் சிம்ம லக்னத்திற்கும் சனி திசை ஆகவே ஆகாது. அதுவும் கடக லக்னத்துக்கு இப்போ பார்க்க போறோம். எங்கெங்க இருந்தா அவர் நல்லது பண்றாரு அப்படிங்கிறத நம்ம சார்ட்ல இப்ப பாத்துக்கோங்க. கடக லக்னத்தை லக்னத்துல சனி இருக்கக்கூடாது. லக்னத்துல சனி இருந்தா ஏழாம் பார்வையா பார்ப்பாரு. லக்னத்துல சனி இருந்தா கெடுப்பாரு. ஏன்னா இது பகை வீடு, சந்திரனுக்கும் சனிக்கும் ஆகாது. அதனால நான் லக்னத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன். ரெண்டாவது ரெண்டாவது வீட்டுல சுத்தமா இருக்கக்கூடாது, குடும்பத்தை கெடுத்துருவாருங்க. ரெண்டாம் வீட்டுல இருந்தா ரொம்ப கொடுமையிலையும் கொடுமை. எட்டாம் வீட்டையும் பார்ப்பார், ரெண்டாம் வீட்டு குடும்பஸ்தானத்தையும் கெடுப்பார். எட்டாம் வீட்டை கடன், தொந்தரவுகள், வழக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்துருவாரு. இந்த கடக லக்னமாயி ரெண்டுல சனி இருக்கவே கூடாது. மூணுல சனி இருக்கலாம், இங்க இருக்கலாங்க. இங்க இருந்தாருன்னா எட்டுக்கு ஆறில் மறைவார். இப்படிதாங்க நம்ம எடுத்துக்கணும். எட்டுக்கு ஆறில் மறைவார், நன்மைகளை செய்வார். புதனோட நட்பு வீட்டுல இருப்பார், சூப்பரா இருக்கும். நாலு நாலுல உச்சம் அடைவாருங்க, மோசம் இல்லைங்க. சனி திசை உச்சம் அடைகிறது நல்லதுதாங்க. ஏன் கேட்டீங்கன்னா அவர் இந்த ரெண்டு வீட்டையும் அவரும் பார்க்க மாட்டார். நாலுல உச்சம் அடையலாம். அஞ்சுல இருக்கக்கூடாதுங்க, கடும் பகைங்க, இங்க இருக்கக்கூடாதுங்க. மூலத்தறி கோணத்துல பாவக்கிரகம் இருக்கக்கூடாது. அடுத்து ஆறு, இங்க இருக்கலாம். லக்னத்துக்கு ஆறில் இருக்கலாங்க. எட்டாம் வீட்டை பார்ப்பார், மூன்றாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்ப்பார். இருந்தாலும் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் குறையும். ஏழாம் வீட்டுல இருக்கவே கூடாது. சனி திக்பலங்க. ஆனா நான் ஏற்கனவே சொல்ல மாதிரி சனி நல்ல திக்பலம் அடைஞ்சிருந்தாலும் இந்த சனியை குருவோ சுக்கிரனோ பார்த்தாதாங்க நல்லது. அடுத்தது எட்டு, சுத்தமா இருக்கக்கூடாதுங்க. ஆயில மட்டும் கொடுத்துருவாருங்க, மீதி எல்லாத்தையும் கெடுத்துருவாருங்க. ஒன்பது ஒன்பது தகப்பன் ஸ்தானத்தை கெடுப்பாருங்க. முப்பது வயசுக்குள்ள தகப்பனுக்கு பல பிரச்சனைகளை கொடுக்கும், தகப்பனுக்கு ஆகாது. பத்துல சுத்தமா இருக்கக்கூடாதுங்க, நீசமடைவார். பதினொன்னுல இருக்கலாங்க. பன்னெண்டு தாங்க இருக்கிறது சூப்பர். பதினொன்னு பன்னெண்டு இல்ல பதினொன்னுல இருந்து லக்னத்தை பார்த்தாலும் பரவாயில்லை, பதினொன்னுல இருக்கலாம். பன்னெண்டுல இருக்கிறாங்க. உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காரு அப்படிங்கிறத நீங்க.